ஃப்ரெண்ட்ஸ், பனிவரகு பொங்கல் நம்ம வீட்டில் காலையிலேயே நான் செஞ்சிட்டேன். இந்த காம்பினேஷனை நீங்கள் லஞ்சில் சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க விரும்பி கேட்குறாங்க. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும்னு இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாருக்குமே ஆசையாக இருக்குது. அதனால் அவங்களே விரும்பி கேட்குறாங்க, எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடு, நான் டிஃபன் கூட லைட்டாக எடுத்துக்குவேன், அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு எனக்கு இப்படி கொடு. இதை காலையிலே சாப்பிடாம லஞ்சாக சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. நைட்டில் வந்து லைட்டான டின்னர் முடிக்கிறாங்க. வரகு அரிசி, பனி வரகு அரிசியை தான் சாப்பிட்றோம், இன்னும் இதை குறைச்சிடணும் அதை குறைச்சிடணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாதீங்க ப்ளீஸ். குழந்தைங்களாம் ரொம்ப வெறுத்து போயிடுவாங்க. ஆனால் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது பனி வரகரிசியை. அவங்களுக்கு நம்ம இதை மாதிரி கொடுத்து பழகணும். அரிசிக்கு பதில் இதை மாதிரி கொடுத்து பழகணும். சிலதெல்லாம் நிறுத்திடணும், இதெல்லாம் இதெல்லாம் வேணாம் வேணாம்னு நினைக்காதீங்க. சேர்த்து சமைச்சு கொடுங்க. அவங்க வந்து அப்படியே சாப்பிட்டுன்னு வர வர பழக்கத்தில் அவங்களாவே சில பொருட்களை குறைச்சிக்குவாங்க. நம்ம எப்படி குறைச்சிக்கிட்டோமோ அந்த மாதிரி அவங்க குறைச்சிக்குவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது முந்திரி, நெய் இதெல்லாம் நீங்கள் சேர்த்தே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Good morning friends. நான் இன்றைக்கி பனி வரகரிசி பொங்கல் செய்ய போகிறேன். நல்ல ஹெல்த்தியான பொங்கல் இது. மார்னிங் டிஃபனுக்கு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு தான் செய்கிறேன். லஞ்சுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க, பொங்கல் செஞ்சு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு இருக்காங்க. எனக்கு மார்னிங் 5:30 ஆக போகுது. நான் 5 ஓ கிளாக்குக்கு எழுந்துட்டேன். எழுந்து சேப்பங்கிழங்குக்கு வேக வச்சு உரிச்சு வச்சுட்டேன். இதை வந்து நான் ஒரு 2 டம்ளர் பனி வரகு அரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் பச்சை பருப்பு ஊற வச்சுருக்கேன். வேகிறது கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும், அதனால் வச்சுருக்கேன். இதை நான் கழுவிட்டு இதையும் நான் கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது 1 டம்ளர் பனி வரகு அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கிறோம். நான் பச்சை பருப்பை தனியாக வேக வைக்கிறது எதுனா, சில நேரங்களில் இலை இலையாக இருக்கும், நமக்கு அது குழைய இருக்காது. அதுக்காக தான் நான் இப்படி தனித்தனியாக வேக வச்சு ஒன்றாக்கி சமைச்சிருவேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வாஷரோ விசிலோ எதுவுமே போடல, ஜஸ்ட் அப்படியே மூடி வச்சு தான் வேக வைக்க போகிறேன். இது பச்சை பருப்புக்கும் அதே மாதிரி தான் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பூண்டு இஞ்சி துண்டுகளை நம்ம பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 6:05 ஆகுது. நம்ம பச்சை பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்கும்.
அடி பிடிக்காமல் வெந்திருக்கு. நம்ம அதையும் கவனிச்சிக்கணும். இப்படி திறந்தே வேக வைக்கும்போது அடி பிடிக்காமல் வேகுதான்னு பார்த்துக்கணும். இதை நம்ம இந்த அடுப்பை நிறுத்திக்கலாம். இது வரகரிசி, பனி வரகரிசி எந்த அளவுக்கு வெந்துக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சோம். நமக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம நான் இந்த அடுப்பில் மாற்றிக்கிறேன். எனக்கு கார்னரில் இருக்கிற பேன் நல்லா எனக்கு வேலை ஆகும். நான் இந்த கார்னரில் மாற்றிக்கிறேன். வேகுது இல்லையா? இதில் இப்போ நம்ம பச்சை பருப்பு வேக வச்சதை சேர்த்துருவோம். இது கூடவே நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சதை அதை இதிலே தான் நம்ம போட்டு வேக வைக்க போகிறோம். தேவைப்பட்டால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் கொஞ்சம் இந்த பச்சை பருப்பு வானலியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றி இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வேக வைக்கலாம். ரொம்ப சுண்ட விடணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு இஞ்சி பூண்டு அந்த மிக்சிக்கு வந்து இந்த பச்சை பருப்பு வானலி இது எல்லாத்துலேயும் இருக்கிற கொஞ்சம் தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நம்ம லோ ஃப்ளேமில் தான் வேக வைக்க போகிறோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட நம்ம சேர்த்ததுனால நல்லா ஒரு மிக்ஸ் ஆகி வாசனை கம கமன்னு வரும். இப்போ நான் லோ ஃப்ளேமில் இதை நான் மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். அடிக்கடி திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கணும். கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம். மூடி வச்சு அது பொறுமையாக ஆகட்டும். இப்போ நமக்கு டைமு ஒரு 6:15 தான் ஆகுது. நான் பக்கத்தில் ஒரு பர்னர் காலியானதும் கொஞ்சம் டீ போட்டுக்கிட்டேன். எல்லாருக்குமே டீ போட்டுட்டேன். நீங்களும் டீ குடிக்க வாங்க. இந்த டீயை குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே நமக்கு எல்லாமே நமக்கு ரெடியாக வச்சுருக்குறோம். சேப்பங்கிழங்குலாம் வந்து நான் சேப்பங்கிழங்கு வறுக்க போகிறேன். இதுக்கு தாளித்து போட்ட போகிறேன். நீங்களும் டீ குடிக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தரம் டீ டைம் இடையில போய் டீ குடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே அது பொறுமையாக அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சமையல் எண்ணெயை காய வச்சு அதில் கொஞ்சம் மிளகு போடுறோம். நம்ம மிளகுலாம் நம்ம சாய்ஸ் தான். ரொம்ப குழந்தைங்க இருந்ததுன்னா தட்டி போடுங்க, பெரியவங்க இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் முழுசாகவே போடுங்க. மிளகு, சீரகம் நிறையா போடலாம். ஏன்னா அது வாயில் அகப்பட்டாலும் யாருக்கும் காராது, ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீரகம் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, தீயை விட்டுறாதீங்க. மிளகு வெடிக்கும். லோ ஃப்ளேமில் மிதமான தீயில் பொரிச்சு எடுங்க. நான் கருவேப்பிலை போட்டுறேன். அடுத்து வச்சுட்டேன். இதில் நம்ம நெய் சேர்த்துக்கணும். நெய்யை நம்ம முந்திரி தேவைப்படுறவங்க முந்திரி வறுக்கும்போது சேர்த்து அப்படியே கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பயுமே கொஞ்சம் மஞ்சத்தூளை பல உணவுகளில் சேர்ப்பேன், அதை சேர்த்துக்குங்க. மஞ்சள் வந்து கொஞ்சம் கடைசியாக தான் சேர்ப்பேன், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த சூட்லேயே முந்திரி நெய்யில் பொரிச்சு வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துருவோம். நம்ம வரகு அரிசி, பனி வரகு அரிசியை தான் சாப்பிட்றோம், இன்னும் இதை குறைச்சிடணும் அதை குறைச்சிடணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாதீங்க ப்ளீஸ். குழந்தைங்களாம் ரொம்ப வெறுத்து போயிடுவாங்க. ஆனால் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது பனி வரகு அரிசியை. அவங்களுக்கு நம்ம இதை மாதிரி கொடுத்து பழகணும். அரிசிக்கு பதில் இதை மாதிரி கொடுத்து பழகணும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அப்படியே சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு இருக்குது. நம்ம எடுத்து இப்போ நம்ம லஞ்சு பாக்ஸை வச்சுக்கலாம். வாழை இருந்ததுன்னா அதிலே வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், பனிவரகு பொங்கல் நம்ம வீட்டில் காலையிலேயே நான் செஞ்சிட்டேன். 7:20. அதுக்கு இட்லி சாம்பார், இது சேப்பங்கிழங்கு வறுவல். இதை நான் லஞ்சுக்கு தான் கொடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் அரிசியை, சாதாரண அரிசியை குறைச்சிட்டு இதை நம்ம மாதத்தில் ஒரு 2 கிலோ கூடுதலாக வாங்குங்க. அடிக்கடி இதை செஞ்சு நம்ம அரிசிக்கு பதிலாக பொங்கல் செய்கிறது, தோசை செய்கிறது, இதையெல்லாம் நம்ம இதை உபயோகப்படுத்தி ஹெல்த்தியாக இருக்கலாம். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதை நான் சமைச்சிருக்கேன். நீங்கள் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்ல. நீங்கள் அப்படியே தட்டினீங்கன்னா போதும், கூகுளில் இதோட நன்மை பயன்கள் எல்லாமே வரும். இதையும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டு சமையல் இன்றைக்கி சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பனி வரகு அரிசி பொங்கல், சாம்பார், சேப்பங்கிழங்கு, இது மதிய லஞ்சுக்கு தான். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சும் பாருங்கள். Thank you friends, thank you farmers, thank you so much.